பலர் என்னோட கேட்டீங்கன்னா இந்த உரம் என்னட்டு போடுறோம். நீங்கள் லண்டன்ல எல்லாம் உரம் என்ன இறைச்சி உரம் அது ஒவ்வொரு ஒரு பேரில் இருக்குது, சிக்கன் உரம், இறைச்சி உரம் உண்டு. அப்போ நீங்கள் உடனடியாக உங்களுக்கு வேணும்னா இந்த கோவிட் டைமில் தான் நான் தான் கண்டுபிடிச்சேன். நான் என்னென்றால் நெச்சன் இந்த தோலுகள் எல்லாத்தையும் அவிப்ப மாட்டேது. சிக்கன் தோல், வெங்காயம், அது வெங்காயம் சரியான நல்லதான். அப்போ இதெல்லாத்தையும் அவிச்சு போட்டு என்ன செய்ய, இந்த தண்ணியை எடுத்து நீங்கள் நல்லா குளிர் தண்ணி போட்டுட்டு நீங்கள் இங்கே பாருங்க, இதுக்கும் தண்ணி விடுறோம். குளிர் தண்ணி போட்டுட்டு நீங்கள் ஒரு கையால் பிணையுங்க. இது வந்து கையால் பிணையலாம் தானே இது, ஏன்னாட்டா கோழித்தோலும் வெங்காயம் தானே அவிச்சது. அப்போ நீங்கள் இதை பிணைஞ்சு போட்டு இங்கே இது ஒரு வாளிக்கு எடுத்து இங்கே பாருங்க, இந்த வாளி நிறைய எடுத்துட்டு இப்போ இந்த வாளி நிறைய எடுத்துட்டேன். இப்போ என்ன வடிவாக கையை சோப்போடு கழுவுங்க. என்னண்டா அப்போ இந்த வாளி நிறைய எடுத்து போட்டு நீங்கள் தண்ணிங்க நல்லா கலந்து போட்டு இன்னும் டபுளாக தண்ணி கலந்துட்டு போடுங்க. உடனடியான உங்களுக்கு உடனடியான அந்த பசலை வரும் உங்களோட பயிர்களுக்கு, ரோஸுக்கு, எல்லாத்துக்கும். நான் நல்ல பயனடைஞ்சபடியாக உங்களுக்கும் தாரேன். சில பேர் கேட்டினா, ஆனால் என் பழைய வீடியோக்கள் 2 இயர்ஸ்க்கு முதல்ல எடுத்த வீடியோக்கள் எல்லாம் கிடக்குது. அதை பார்க்கல போல் கேட்டுக்கணும் சில பேர், அதுக்காக வேண்டி இதை பகிர்றோம்.